சொல்லிடுறேன். ஏன்னா இது சம்பந்தமா தெளிவான பதில் சொல்லணும்.
இல்ல, நீங்க முடிச்சிடலாம், நீங்க முழுதும் முடிச்சிருங்க.
சொல்லிடுறேன். ஏன்னா திறந்த வெளியில பல்வேறு கட்சி தலைவர்கள், விவசாய சங்க தலைவர்கள் தொலைக்காட்சியிலையும் செய்தித்தாள்லையும் தினந்தோறும் நெல் நிறையா டெல்டா மாவட்டங்களில் தேங்கி கிடக்குது, கொள்முதல் செய்யணும்னு சொல்றாங்க. அதுக்காகத்தான் தெளிவான விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லி அவர் கேட்டதுனால சொல்றேன். இந்த கேள்வி நேரத்தில் ஸ்பீக்கர் நான் சொல்லிட்டேன், இதுக்கு தெளிவாக விளக்கம் சொல்லணும், எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்.
இல்ல, உங்க பதில் தெளிவான பதில். 16 மாமன்ற உறுப்பினர்கள் இது சம்பந்தமாக விதி எண் 55 என்கிட்ட அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. அதுக்கெல்லாம் சேர்த்து அருமையான பதில் சொல்லிட்டே முடிச்சிருங்க.
நடப்பாண்டில் நெல் விரத்தின் காரணமாக டெல்டா மாவட்டங்களில் 3.3 லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட 25 திறந்த வெளி சேமிப்பு கிடங்குகளை திறக்க அனுமதி அளிக்கப்பட்டு 77,196 மெட்ரிக் டன் சேமித்து வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகள் நேரடி நெல் கொள்முதல் தேக்கமடைந்து குறைக்கப்பட்டுள்ளது. மேலும் நெல் கொள்முதல் தேவையான சாக்கு இல்லைங்கிறாங்க. 2,65,00,000 சாக்கு இருக்குது. அதே மாதிரி சணல் 1071 பேல் இருக்குது. எல்டிபி கவர் 36,101 இருக்குது. அதே மாதிரி எல்டிபி சீட்டு 34,223 போதுமான அளவு இருக்கிறது. ஒன்றிய அரசின் வழிகாட்டின் பதில இப்போ என்னன்னா, அதாவது ஈரப்பதத்தை 22% உயர்த்தணும்னு சொல்றாங்க. சென்ற ஆண்டு இதே மாதிரி நம்ம கேட்ட ஒன்றிய அரசுக்கு
எல்லாம் கொஞ்சம் அமைதியா இருங்க,
முதலமைச்சர் இதே மாதிரி அனுமதி கேட்டோம்.
தயவுசெய்து அமைதியா இருங்க உறுப்பினர்கள்.
ஈரப்பதம் அதிகப்படுத்தணும்னா ஒன்றிய அரசு அனுமதி தரணும். இப்போ 17% தான் வாங்கிட்டு இருக்கிறோம். 22% வேணும்னு சொல்லி சென்ற ஆண்டு கேட்டோம். அதிகாரிகள்லாம் டெல்லியிலேருந்து வந்து பார்த்துட்டு போனாங்க, ஆனால் அனுமதி தரல. இந்த ஆண்டு இப்போவே வேணும்னு கேட்குறாங்க. மழை அதிகமாக வந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த நேரத்தில் ஈரப்பதத்தை அதிகப்படுத்துவதற்கு இந்த அரசு ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதி அதை அதிகப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக இந்த ஆண்டு 1/9/2025 முதல் 14/10/2025 வரை 8 லட்சம் சுமார் 9 லட்சம் மெட்ரிக் டன் கொள்முதல் செய்யப்பட்டு இதுவரை 6,07,993 மெட்ரிக் டன் நெல் நகர்வு செய்யப்பட்டு 2,30,556 மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் நகர்வு செய்திடும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது.
கூட தடுமாறிட்டு வாங்க.
நகர்வு செய்திட வேண்டிய நெல் மூட்டைகள் பிளாஸ்டிக் கவர்கள் மற்றும் மூலம் மூடப்பட்டு பாதுகாப்பாக நேரடி கொள்முதல் நிலையங்களில் இருப்பு வைக்கப்பட்டது. தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தால் நெல் கொள்முதல் மற்றும் நகர்வு பணிகள் போர்க்கால அடிப்படையில் இந்த பணியை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம் என்பதை மாண்புமிகு பேரவை உறுப்பினர்களுக்கு இந்த கேள்வி நிறைய பேர் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்துருக்கீங்க. அத்தனை உறுப்பினர்களுக்கும் டெல்டா மாவட்ட விவசாயிகளுக்கும் இதை நான் தெளிவாக குறிப்பிட விரும்புகிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.